ஒரு திரைப்படத்தினுடைய முடிவு நம்மளுக்கு குழப்பமாக இருந்தால் நமக்கு மனசே கேட்காது. இது என்னதான் ஆச்சுடா, இது என்னதான் போச்சுடா. இத்தனைக்கும் த வயலிங் இந்த கொரிய திரைப்படம் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து அந்த கொரிய திரைப்படத்தினுடைய தமிழ் டப்பிங் இருந்தாலும் கூட நிறைய பேர் மிகப்பெரிய குழப்பத்தை அந்த படம் வந்து ஏற்படுத்தும். ஏன்னா முடிவு அப்படியான ஒரு முடிவு. ரைட், இந்த முடிவு குழப்பத்தை ஏற்படுத்தினால ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போடலான்னு நான் நிறைய நிறைய போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் நேரம் இருந்தாலும் அதையும் போடுறோம். ஸோ பார்க்குறவங்க பார்த்துட்டு அதற்கான லைக்கையும் உங்களுடைய கருத்துக்களையும் போடுங்க. ஆனால் அதுக்கு முன்பாக ஒன்று விஷயம் சொல்கிறேன். தனி ஒருவன் ஒரு படம், அதில் வந்து நல்லவனுக்கு நல்லது செய்கிறதுல வெறும் ஆசை தான் இருக்குது, கெட்டவனுக்கு கெட்டது செய்கிறதுல பேராசை இருக்குது. என்றைக்கும் ஆசைக்கும் பேராசைக்கும் நடக்கிற போரில் ஜெயிக்கிறது பேராசை தான். இதான் வந்து அந்த படத்துடைய டயலாக் வரும் ஒரு சாங்கில். அதில் தீமை தான் வெல்லும், என்ன நினைத்தாலும் தீமை தான் வெல்லும், எவன் தடுத்தாலும்ன்ற மாதிரி. அதுதான் இந்த படத்தினுடைய மேட்டர். நான் ஏற்கனவே சொன்ன ஒரு படம் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கணும், அந்த படத்தில் நம்ம என்ன கற்றுக்கிறோன்ற விஷயங்களை எடுத்துக்கணும் அப்படின்றத ஒரு கிரியேட்டர் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய இடத்துல கெட்டது ஜெயிக்குதுன்றதை ஜெயிக்குதுன்றதை சொல்லி தான் ஆகணும், காமிச்சு தான் ஆகணும். இப்போ உதாரணத்துக்கு முகுந்தன் உன்னின்னு ஒரு மலையாள படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வினீத் ஸ்ரீனிவாசனுடைய படம். அதில் பார்த்தீங்கன்னா கெட்டது தான் அவன், அவன் பண்ணதெல்லாமே கெட்டது தான், அவன் அவன் மாறவே மாட்டான். அதையும் ஓப்பனப்பாக திரையில் சொல்கிற படம் தான் அது. அதுவும் இந்த படமும் இந்த வயலிங் படமும் அந்த மாதிரியான ஒரு கதையம்சம் கொண்ட அமானுஷ்ய சக்தி, சூனிய சக்தி இதெல்லாம் வச்சு பண்ணப்பட்ட ஒரு படம். கொஞ்சம் விரிவாக பார்ப்போம் அந்த ending என்ன அப்படின்றத. ரைட், அதற்கு முன்பாக இந்த தளத்தை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான விமர்சனத்துக்கு ஸ்டேட் வித் அஸ். இந்த படத்தினுடைய அடிநாதம் என்னென்னா, தனி ஒருவன்லேருந்து ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறேன். உண்மை ஜெயிக்கிறதுக்கு தாண்டா ஆதாரம் தேவை, பொய் ஜெயிக்கிறதுக்கு குழப்பமே போதும் அப்படின்னு ஒரு டயலாக் ஒன்று வரும் அதில். அந்த தான் இந்த படமும். இப்போ இந்த படத்துடைய கதை நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, ஸ்பாய்லர்ஸ் அலர்ட் தான். அதனால் படம் பார்த்தவங்க பார்த்துட்டு வந்து இந்த எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ பாருங்கள். காரணம் என்னென்னா, ஒரு போலீஸ்காரன் அவன் ஒரு கிராமத்தில் இருக்கிறான். அந்த கிராமத்தில் ஒரே குடும்பத்தில் எல்லாரையும் சாவடிச்சு அந்த குடும்ப உறுப்பினர் ஒருத்தவன் வந்து உயிரோடு இருப்பான். அவனுக்கு என்ன சொல்கிறது, ரேஷஸ்லாம் வந்து உடம்பே ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக கொப்பளம்லாம் வந்துருக்கும். அவன் அவன் நினைவு அவன் சுய நினைவே இருக்க மாட்டான். ஆனால் கொலை பண்ணிவிட்டு ஒரு மாதிரி இழுத்து பறிச்சுட்டு இருக்க மாதிரி இருப்பான். அவன் ஹாஸ்பிட்டலில் போட்டாலும் அவன் சாவ தான் போகிறான் அவன். பட் அவன் மட்டும்தான் ஒரே ஒரு ஆள், அவன் தான் எல்லா வேலையும் செஞ்சிருப்பான். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், குடும்பத்தில் இருக்கிறவன் ஒருத்தவன் அவனுக்கு வந்து பேய் பிடிச்சிச்சுன்னே வச்சுக்கோங்க, அதுக்காக அவனை வெளியில் படுக்க வைக்க முடியாது, அவன் கூட தான் நீங்கள் படுப்போம். திடீர்னு அவன் கத்தியத்தை கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதுதான் அந்த வீட்டில் நடக்கும்.
அந்த பேய் பிடிச்ச அத்தனை பேருக்குமே அந்த வீட்டில் அந்த ஏரியாவில் அப்படி தான் நடக்கும். இதை தான் இந்த உண்மையை தான் போலீஸ்காரன் கண்டுபிடிக்கிறதுக்கு போகிறான். அன்ஃபார்ச்சுனேட்லி அவன் பொண்ணுக்கே அது மாதிரி ஆகும்போது நிறைய, அதாவது அதான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ எவ்வளோ இடத்துல இருந்தாலும் சில இடங்களில் குழப்பம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களால் உண்மையை கண்டுபிடிக்க முடியும். ஓகே, ஸோ இங்கே குழப்பம் பண்ணுறதுக்கு கெட்டவங்க அத்தனை பேருமே குழப்பம் பண்ணுறாங்க, இல்லை நல்லவங்க காணாமல் போகிறாங்கன்றதான் இந்த படம் சொல்லக்கூடிய விஷயம். உதாரணத்துக்கு ஜப்பான்காரன் தான் இதில் பேய், அவன் தான் எல்லாரையும் ஃபோட்டோ எடுத்து சாவடிக்கிறான். ஆன்மாக்கள் மூலம் ஏவி பில்லி சுனியம் வச்சோ ஏதோ மந்திரம் பண்ணியோ அவங்கள வந்து கட்டுக்குள்ளே வச்சு அவங்கள ஒரு விஷயத்தை வந்து பண்ண வச்சு அவன் அந்த சக்தியெல்லாம் அவன் எடுத்துக்கிறான்றது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு. ஒரு கா ஷார்ட்டில் ஃப்ரெண்டும் அவனும் போய் பார்க்குறாங்க, அதில் ஆதாரப்பூர்வம் அவன் தான்றது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இவ்வளோ ஃபோட்டோ எதுக்கு அவன் வச்சிருக்கணும்? பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேர் ஃபோட்டோ அவன் தான் வச்சிருக்கான், அவனுடைய வீடு தான் அது, அதில் மாற்றமே கிடையாது. ஸோ அங்கேயே நம்மளுக்கு ரிவீல் ஆயிடுச்சு. ஆனால் அதன் பிறகு கதையை குழப்பறதுக்கு நம்மளுக்கு அந்த வெள்ளை பொண்ணு வருது. ஃபஸ்ட்டு கல்லில் வந்து அடிக்கிறதுலேருந்து எல்லா இடத்துலையும் வருது. அந்த பொண்ணு வந்து அந்த ஜாப்பனீஸ்காரனை வந்து தெருத்துது. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா ரெண்டு பேருமே வந்து இவன் அவளை திருத்துறான், அவன் இவளை திருத்துறான், இந்த ரெண்டு பேரும் நடக்குது. ஏன் அப்படின்னா வெள்ளை பொண்ணு வந்து தேவதை, நல்ல பொண்ணு, கெட்டவன் யாருன்னா ஜாப்பனீஸ்காரன். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஆளுபுலி ஆட்டம் மாதிரி திருத்திக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு நடுவில் ஒரு சாமியார் வரான். எது மாமியாக்காரி சொன்னான்றதுக்காக பொண்ணு பேத்தி மேலே இருக்கிற பேயை விரட்டுறதுக்கு ஒரு சாமியார்காரன் வரான். சாமியார்காரனும் யாருன்னா கெட்டவன் தான், சாமியார்காரனும் கெட்டவன் தான். அவனும் அந்த பேய் வந்து அதாவது ஜாப்பனீஸ்காரன் உள்ளார வர்றதுக்கான எல்லா விஷயத்தையும் அவன் பண்ணுறான். மீன்வாயில் இந்த கதையில் ஒரு குழப்பம் ஒன்று இருக்கும். என்னன்னா இது எதனால் நடக்குதுன்னும் போது அவங்க என்ன செய்வாங்கன்னா பில்லி சுனியெல்லாம் நம் நம்பாமல் அவங்க அதெல்லாம் நம்ப மாட்டாங்க. கதையில் இருக்கிற கேரக்டர்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த காளான்களை சாப்பிட்றதுனால தான் இவங்களுக்கு அந்த ரேஷஸ் வருது. பட் துஷ்ட தேவதைகளையும் துஷ்ட ஆட்களையும் கார்னர் பண்ணி ஒரு ட்ராப் பண்ணணும் தான் இந்த காளானை எல்லாருடைய வீட்டிலையும் கட்டி வைக்குது இந்த ஒயிட்டு பொண்ணு, அந்த தேவதை. ஆனால் இந்த அந்த அவனுக்கு உள்ளார வர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் பிச்சு போட்டுட்டு அவன் உள்ளார வரும்போது என்ன பண்ணுறது, அந்த விஷயங்கள்லாம் அந்த ட்ராப்லேயே வராத அளவுக்கு இவனை நம்ப வைக்கிறதுக்கான விஷயங்களை அவங்க எல்லாமே பண்ணுறாங்கன்றது தான் கதை ஆக்சுவலி. ஸோ எப்படியாவது அவனை காலி பண்ணிடணும் அப்படின்னு நினச்சி தான் வந்து வெள்ளை தேவதை வந்து அந்த இவனை திருத்தி அவனை வந்து ஜாப்பனீஸ்காரனை சாவடிக்க ட்ரை பண்ணாலும் அவன் உயிரோட வந்துடுறான். ஏன்னா இவங்க இங்கே வந்து பிரச்சனைகள் நடக்க நடக்க அந்த சக்தியெல்லாம் அவனுக்கு வந்துடுது. அவனை வந்து அசைக்கவே முடியாத ஆளாக இருக்குது, அவனை சாவடிக்கவே முடியல. ஒரு கட்டத்தில் அவன் வந்து மந்திரம்லாம் சொல்லி அவனுக்கு வந்து இந்த என்ன சொல்கிறது, அவனுக்கு மந்திரமே போகிற அளவுக்கு வரும். ஏன்னா நடுவில் அவன் அந்த ம இந்த இவன் துஷ்டதா ஆவியை விரட்டுறன்ட்டு சாமியாக்காரன் வந்து ஆடுறப்ப அந்த இதை தடுத்து நிறுத்துறான் இல்லையா? அப்போ நம்மளுக்கு என்ன தோணும், அவனாவது ஒரே விரட்டிடுவான் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணும். ஆனால் அந்த நே அந்த அந்த சாங்கியத்தை நிறுத்துனதுனால தான் இந்த குழந்தை கொஞ்ச நாளாவது இருந்தது.
புரியுதுங்களா? அதன் பிறகு இவன் மனசை மாற்றி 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 கடைசியில் ரெண்டு ஜாப்பனீஸ்காரன் அந்த சாமியார் சாமி ஓட்டுறோம் ரெண்டு பேரும் ஒன்று கூட்டு கலவாணிங்க. அதை வந்து தேவதை சொல்லும்போது இவன் நம்ப மாட்டான். டேய் நான் முன்னாடியே சொல்கிறேன்டா, மூணு சேவல் க கத்துற வரலையும் நீங்கள் இரு, ஏன்னா அவன் வந்து உள்ளார அவனை தேடி வருவான், அவன் மாட்டிக்குவான். ஏன்னா அவன் உள்ளார வர, ஏன்னா இந்த கா காலான கட்டி வச்சிருக்கிறனால தான் அவன் வரும்போதே அவனுக்கு ரத்தம் வாந்தி எடுக்கும். அந்த வீட்டு உள்ளார நுழையவே முடியாது, அந்த மந்திரம் ஓட்டுறவன் நுழையவே முடியாது. சரி, மந்திரம் ஓட்டுறவன் என்ன பண்ணணும்? டக்குன்னு உள்ளார போயிருக்கலாம்ல, ஏன் அவனை எந்த சக்தி தடுக்குது? புரியுதா? இது வந்து திரைக்கதையில் நம்ம குழப்பணுன்றதுக்காக அப்படியான ஒரு விஷயமா வச்சிருக்கிறது. ஓ, இதில் வந்து ஜாப்பனீஸ்காரன் ஏதோ பண்ணிட்டு இருக்கான், அதனால தான் இவனால் உள்ளார போக முடியலன்ற மாதிரி. கடைசியில் பார்த்தோன்னா ஒரு மயிரும் பிடுங்க முடியல, கெட்டது தான் ஜெயிச்சுது அப்படின்றதான் கதை. அது ஏன்னா இவனும் ஃபோட்டோ எடுத்து வச்சிருப்பான் நிறையா, யார் ஜாப்பனீஸ்காரனும் ஃபோட்டோ எடுத்து வச்சிருப்பான், இவனும் ஃபோட்டோ எடுத்து வச்சு வச்சிருப்பான். ஸோ ரெண்டு பேருமே கூட்டு கலவாணிங்க. அவன் சொன்னதை அதில் வந்து பொருத்தி பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். ரைட். இப்போ இந்த படத்தில் வந்து ஒரு டெலிட்டட் சீன் ஒன்று இருக்குது. அந்த டெலிட்டட் சீன் வச்சுருந்தா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ஆனால் கதையை வந்து டெலிட்டட் சீனை வந்து வைக்காததுனால என்ன ஆகுதுன்னா, அந்த ஜா தீமை தான் வென்றுச்சுன்றதோடையும் யார் இதெல்லாம் பண்ணாங்க கடைசியில் பாருங்கள், படம்னா முடியும் போது நல்லவன் ஜெயிப்பான், கெட்டவன் அழிவான் தானே. இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு அப்பா வந்து ஒரு பொண்ணுக்காக போராடி கடைசியில் தோத்துட்டானே, இது எப்படி ஒரு படமாகும் அப்படின்னு நீங்கள் ஒரு பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்போ இதில் ஏதாவது நுவான்சஸ் இருக்கா நீங்கள் தேடி போவீங்க. அதுக்காக தான் அந்த டெலிட்டட் சீனை வைக்கவே இல்லை he director. Okay, சரி, டெலிட்டட் சீன் என்ன அப்படின்னா, ஜாப்பனீஸ்காரன் ஒரு ஓரமாக உட்காந்துருக்கான். அப்போ வந்து ஒரு ஃபேமிலி வருது. அந்த ஒரு ஏன்னா அந்த ஏதாவது ஒரு பொருள் அதுங்க கிட்ட இருந்து வாங்கணும். குழந்தைங்க கிட்ட கிளிப்போ இல்லை அந்த ஷூவோ ஏதோ ஒரு விஷயத்த வெட்டு போனாதான் அந்த மாந்திரிக சா சாங்கியெல்லாம் பண்ணி சூனியம் வைக்கிறது, பிளாக் மேஜிக் பண்ணுறது ஏதாவது பண்ணுவான் ஜாப்பனீஸ்காரன். அந்த மாதிரி அந்த குழந்தைக்கு வந்து சாக்லேட் கொடுக்கும்போது அதுக்குள்ளே அவங்க அம்மா காரி பிடிங்கிட்டான். இப்போ பிள்ளைய வந்து வாங்க முடியாத அளவுக்கு வந்து காரில் கூட்டிகிட்டு போயிடுறான். ஸோ இவனுடைய டார்கெட் ஒரு குழந்தை, அந்த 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 ஃபேமிலி தப்பிச்சு போச்சு. அதுதான் அந்த குழந்தை மூலமாக அந்த ஃபேமிலி காலி பண்ணுறது தான் அவனுடைய பிளானாக இருக்கும். அந்த குழந்தை வந்து வாங்குறதுக்குள்ளே இவன் உங்கள் அம்மா காரி கூப்பிட்டு போயிடுறான். மீன்வேல் அவன் உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த பக்கம் நம்ம அந்த பேய் ஓட்டினான் இல்லையா, அவன் வந்து இந்த ஜாப்பனீஸ்காரனை காரில் கூட்டின்னு போகிற மாதிரி ஒரு ஷாட்டு. இவங்க போகும்போது பின்னாடி அந்த பொண்ணு வந்து ஒயிட் தேவதை, அந்த ஒயிட் ட்ரெஸ் போட்டிருந்த பொண்ணு வந்து பார்க்கும். இப்போ என்னன்னா ஒயிட் தேவதைக்கு என்ன என்ன இப்போ பிரியாணி சட்டு பல்லு குத்துன்னு இருக்கும் போது இந்த கெட்ட பசங்களாம் எங்கே போய் எந்தெந்த ஃபேமிலியெல்லாம் நாரடிக்க போகிறானோ அங்கெல்லாம் போய் அதால் முடிஞ்ச உதவிகளை விஷயங்களை செய்யணும். அதுக்கு தான் அது வந்து அவனை பார்த்துட்டு பின்தொடருது. ஏன்னா ஒரு கெட்டது போகும்போது நல்லதும் வரணும்ல, அதுதான் மேட்ரு. இப்போ ஆனால் நம்மளுக்கு திரைக்கதையில் நம்மளுக்கு காமிக்கும் போது என்னன்னா அது லூஸ் மாதிரி காமிச்சிப்பாங்க. எடுத்ததுமே அது வந்து கல் எடுத்து அடிக்கும். அந்த இடத்த விட்டு போ போ போன்னு அப்படின்னு சொல்லும்போது அது கல் எடுத்து அடிக்க போகிறதெல்லாம் அவங்க வந்து வேற மாதிரி எடுத்துக்கிட்டு போகிறது காரணம்னா நம்ம குழப்பறதுக்கான விஷயம் தான். இப்போ இந்த டெலிட்டட் சீன் மட்டும் அவங்க படத்தில் வச்சுருந்தாங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ஓ, ரெண்டு பேருமே அந்த தேவதை சொன்ன மாதிரி அந்த ஒயிட் பொண்ணு சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் கூட்டு கலவாணி பயல் வருங்க.
அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்மளுக்கு காமிக்கும் போதே அவன் வந்து டீட்டெயிலாக டைரக்ட் என்ன பண்ணிட்டான்னா, இவனும் ஃபோட்டோ எடுத்து வச்சு காலி பண்ணுறான். ஃபோட்டோ எடுக்கும்போது இவனுக்கு எல்லாமே சக்தி வருது. இவனும் இந்த மாதிரியான செத்து போன ஃபோட்டோலாம் எடுத்து வச்சு இவங்க ரெண்டு பேருமே கூட்டு கலவாணி வேலை பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்றதான் இங்கே நம்மளுக்கு ரிஜிஸ்டர் ஆன விஷயம். இல்லைன்னா எதுக்கு மழையில் அந்த டப்பா வந்து எல்லா ஃபோட்டோவும் கீழே விழுந்து எல்லாத்தையும் அள்ளி போட்டுன்னு போகணும் சொல்லுங்கள். That's all. So அதுதான் மேட்ரு. குடும்பம் வர இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துட்டேன். நீங்கள் இது குறித்தான உங்கள் புரிதல் எதாக இருந்தாலும் பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. ஸோ மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.